அதாவது நம்ம அதிகாலையில் எழுந்துக்க முடியாத காரணம் வந்து உடல் உழைக்கின்ற அந்த திறன் குறைஞ்சி போச்சு, உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. அதனால தான் வந்து உடல் உழைக்க முடியாத அந்த திறன் உடம்புல அதிகமாகிட்டே போகுது. எல்லாத்துக்கும் எல்லாமே ஒரு திறமை தான். சோம்பேறியாக இருக்கிறது கூட ஒரு திறமை தான். ஒரு சொன்ன வேலையை செய்ய மாட்டாங்க, மனசுக்குள்ளே ஏதாவது ஏற்று பேசுவாங்க, வெளியிலையும் ஏற்று பேசுவாங்க, பெரியவங்க சொன்னாலும் மதிக்க மாட்டாங்க. இப்படி சோம்பேறித்தனத்தை பாதுகாப்பதற்காக அவர்கள் ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பார். அது ஒரு திறமை தான். சோம்பேறித்தனமாக இருக்கிறது ஒரு திறமை தான். அந்த திறமையை வளர்த்துப்பாங்க, தேவையில்லாத அந்த திறமையை வளர்த்துப்பாங்க. அதனால் வந்து சோம்பேறித்தனம், அதிகாலையில் ரொம்ப 7-8 மணி வரைக்கும் தூங்குறது, காலையில் அதிகாலையில் எழுந்திருக்க முடியாமல் 7-8 மணி வரைக்கும் தூங்குறது, விடுமுறைன்னா ரொம்ப நேரம் வரைக்கும் தூங்குறது, இந்த மாதிரியான வழக்கங்களுக்கு என்ன காரணம்னா பகலில் உடல் உழைப்பு குறைஞ்சி போச்சு. உடல் உழைப்புன்னா என்ன? அந்த விளையாடுறது எல்லாமே உடல் உழைப்பு தான். விளையாடுறது, ஆடுறது, ஓடுறது, நடக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு வேலை செஞ்சிகிட்டே இருக்கிறது. அது உட்கார்ந்து வேலை செய்கிறத விட உடலுக்கு உழைப்பை தருகிற, உடலுக்கு வலியை தருகிற உழைப்பு வந்து இன்றைக்கி குறைஞ்சி போச்சு. விளையாடுவது கிடையாது, ஆடுவது கிடையாது, ஓடுவது கிடையாது, நடப்பது கிடையாது. இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு இன்றைக்கி அந்த உடல் உழைப்பு குறைஞ்சி போனதுனால, உடல் உழைக்கின்ற திறன் குறைஞ்சி போனதுனால, உடல் உழைக்க முடியாத அந்த திறன் வந்து அதிகரித்து போனதால் தான் அதிகாலையில் நம்மளால் எழுந்திருக்க முடியல. முழிச்சிருந்தாலும் நம்மளால் கஷ்டப்பட்டு உடலுக்கு வலியை தருகிற ஒரு வேலையை நம்ம செய்கிறது கிடையாது. முழிச்சிருந்தா கூட அப்படியே சொகுசாக உட்காந்துக்கிட்டே செய்கிற மாதிரி வேலை அப்படி தான் வந்து நம்ம எல்லோரும் பெரும்பாலும் ஆசைப்படுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகலில் உடல் உழைப்புக்கு அதிக நேரம் செலவழிக்கணும். ஓடுவது, நடப்பது, விளையாடுவது, நீச்சல் அடிப்பது, இப்படி உடற்பயிற்சி செய்வது அப்படின்னு சொல்லிட்டு உடலுக்கு ஒரு 4 மணி நேரமாக நீங்கள் வேலை கொடுத்துட்டிங்கன்னா காலையில் எழுந்திருக்கிறது ரொம்ப ஈஸியாகிடும். ஏன்னா உடல் உழைக்கின்ற திறன் அதிகரிக்கிறதுனால உடல் உழைப்பதற்கு ஆர்வம், உடம்பு உடல் உழைப்பதற்கு ஆர்வமாக இல்லாததால் தான் காலையில் எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க. உடல் உழைப்பதற்கு, ஓடுவதற்கும், குனிந்து நிமிர்ந்து வேலை செய்வதற்கும், உட்கார்ந்து எழுந்து வேலை செய்வதற்கும், நடப்பதற்கும், ஆடுவதற்கும், விளையாடுவதற்கும் நீங்கள் வந்து அதை நீங்கள் தினமும் 4 மணி நேரம் செஞ்சீங்கன்னாக்கா உங்கள் உடம்பு உழைப்பதற்கான ஆர்வத்தில் இருக்கும். உழைக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு அந்த உடம்பு இருக்கும். நம்ம வந்து அது மாதிரி உழைக்கிறதே இல்லை. பகல் ஃபுல்லாக மொபைல் ஃபோன் பார்க்குறோம். இங்கே கிரவுண்டும் கிடையாது, விளையாடுறதுக்கு கிரவுண்டு எதுவுமே கிடையாது. நம்மை சோம்பேறியாக்குகிற ஒரு சூழலில் தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த அரசாங்கம் அப்படி தான் இருக்கிறது. மக்களை வந்து சுறுசுறுப்பாக வாழ வைக்கணும், அவங்க மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும், ஒரு விளையாட வைக்கணும். உடற்பயிற்சி நிலையம் எதுவுமே வந்து கட்டணம் இல்லாமல் கொடுக்கறதே இல்லை. எல்லாத்தையும் காசு கட்டி காசு கட்டி தான் யார் மாதம் 500 ரூபா கொடுத்து உடற்பயிற்சி நிலையத்துக்கு போய் எவ்வளோ எல்லாம் செலவு, எல்லாம் காசு, படிப்புக்கு காசு, உடற்பயிற்சி நிலையத்துக்கு காசு, யோகா கிளாஸ் போகணுமா அதுக்கும் கிளாஸ் காசு, கட்டணம் கட்டணம் கட்டணம்னு சொல்லிட்டு இந்த மக்கள் ஒரு கட்டண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்வதற்கே கட்டணம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு அரசியல்வாதிகள், ஆட்சி செய்ய தெரியாத அரசியல்வாதிகளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது? இந்த மாதிரி தான் நம்ம சோம்பேறியாக தான் இருக்கணும். அப்போ மக்கள் எல்லாத்துக்கும் காசு போடணுன்னா அவங்க கையிலையும் காசு வேணும்ல. அப்போ அவங்ககிட்ட எங்கே இருக்கும்? அதனால் என்ன பண்ணுறாங்க மக்கள், சோம்பேறியாக வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கப்பா, விளையாடணுங்கிற ஆசையெல்லாம் மனசுலேயே வச்சு பூட்டிக்கப்பா, சரியா, விளையாடாத, விளையாடணுங்கிற ஆசைலாம் நமக்கு வேண்டாம், அந்த அந்த தகுதி நமக்கு கிடையாதுப்பா, நம்மெல்லாம் மிடில் கிளாஸு, விளையாடணுங்கிற ஆசைலாம் உனக்கு வேண்டாம்ப்பா, உடற்பயிற்சி செய்யணுங்கிற ஆசைலாம் மனசுக்குள்ளே இருந்ததுன்னா அதை அப்படியே பூட்டி வச்சுக்கோ, உள்ளே வச்சுக்கோ அப்படின்னு நம்ம தலைவிதி அப்படின்ட்டு மக்கள் உடல் உழைப்பதற்கு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழலில் நாம் வந்து சிக்கிக்கிட்டோம். அதனால் வந்து தகுதியற்றவர்கள் வந்து ஆட்சி செய்வதால் நமக்கு வந்து ஒரு மோசமான வாழ்க்கை வாழ்வது தான் நமது தலைவிதி. உடல் உழைப்பு இல்லாத ஒரு வாழ்வை வாழ்வது தான் நமது தலைவிதி. சோம்பேறியாக வாழ்வது தான் நமது தலைவிதி. சோம்பேறியாக வாழும்போது நம்ம கோழையாகவும் மாறிவிடுவோம். நமக்கு பெருமையே இருக்காது, பெருமையே இருக்கு, நம்மளை பற்றியே நாம் இழிவாக நினைப்போம். ஆக இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அதனால் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே கிரவுண்டு, நீச்சல் குளம், உடற்பயிற்சி நிலையம் எல்லாமே. 50 ஆண்களுக்கு ஒரு நீச்சல் குளம், 50 ஆண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், 50 ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி நிலையம், இப்படி அது மாதிரி 50 பெண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், 50 பெண்களுக்கு ஒரு விளையாட்டு மைதானம், ஒரு நீச்சல் குளம், ஒரு உடற்பயிற்சி நிலையம். இப்படி இந்த விகிதாச்சார அடிப்படையில் இங்கே நிறைய அப்படி இருந்ததுன்னா இங்கே எப்படி இருக்கும் தெரியுமா? மக்கள் வாழ்க்கையே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அத்தோட தாய்மொழியில் கல்வி கொடுத்து விட வேண்டும், தாய்மொழியில் தொழில் செய்ய வேண்டும், இப்போ அந்நிய மொழிகளை அடித்து விரட்ட வேண்டும். விரட்டி விரட்டி அடிக்கணும். அந்நிய மொழிகள், ஆங்கில மொழியெல்லாம் விரட்டி விரட்டி அடிக்கணும். அந்த மாதிரி அடித்து விரட்டி அதை ஓட விட்டு கதற விடணும். ஆனால் அதுக்கு இங்கே தைரியமானவங்க யாரும் இல்லை. ஆக இப்படி வாழ்ந்தால் மக்கள் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, அதிகாலையில் எழுந்திருப்பார்கள். ஒவ்வொருவருக்கும் காலையில் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா எல்லாம் அந்த நாட்டில் 8 கோடி பேர் இருக்காங்க. 8 கோடி பேரும் காலைல 6 மணிக்கு எந்திரிக்கிறாங்களா, 7 மணிக்கு எந்திரிக்கிறாங்களா? காலையில் அவங்களுக்கு இன்னும் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நல்லா பகலில் உடல் உழைப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 4 மணி நேரம் ஒரு மகிழ்ச்சியான உடல் உழைப்பு இருந்ததுனாக்கா அதிகாலையில் 5 மணிக்கு எந்திரிப்பாங்க. அப்போ இந்த நாட்டுக்கே 8 கோடி மக்களுக்கும் ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். 8 கோடி மக்களில் எல்லாருமே 5 மணிக்கு எந்திரிக்காமல் இல்லை, கொஞ்சம் பேர் தான் எந்திரிக்கிறாங்க. ஒரு 30% பேர் எந்திரிப்பாங்க. அதில் ஒரு 70% பேர் எந்திரிச்சு விட மாட்டாங்க. 6 மணிக்கு எந்திரிப்பாங்க, 7 மணிக்கு எந்திரிப்பாங்க, 8 மணிக்கு எந்திரிப்பாங்க. இப்படி நாட்டோட நேரம் வீணாக போகுது. மக்களின் நேரம் வீணாக போகும்போது நாட்டின் நேரம் தான், நாட்டின் முன்னேற்றம் என்பது பாதிக்கப்படுகிறது. மக்களுடைய முன்னேற்றம் தான் நாட்டின் முன்னேற்றம். அப்படி ஆயிடுது. இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது, மின்சாரம் கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்கே போனாலும் நடந்தான் போவாங்க, ஓடி தான் போவாங்க. குதிரை மேலெலாம் ஏறி போக மாட்டாங்க. குதிரை மேலெலாம் நீங்கள் ஏறி போனீங்கன்னா அது என்றைக்கா உங்களை உதைச்சி உதைப்பீங்க. உதைச்சதுன்னா அவ்வளோதான், உங்கள் மார்பெலும்பெல்லாம் நொறுங்கி போயிடும். அங்கே வந்து ஆஸ்பத்திரியும் கிடையாது. 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து மருத்துவமனை கிடையாது, மருத்துவர்கள் கிடையாது. குதிரை எட்டி உதச்சி உங்கள் எலும்பு சுக்குநூறாக நெஞ்சுக்குள்ளே நொறுங்கி போச்சுன்னா அதை சரி செய்வதற்கு அங்கே மருத்துவமனை கிடையாது, மருத்துவர்கள் கிடையாது, அதற்கான வசதிகள் கிடையாது. அதனால் வருமுன் காப்போம். ஆபத்துகள் வருவதற்கு முன்பே நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணும். குதிரை அது வேண்டவே வேண்டாம், நீ அந்த பக்கம். அதனால் குதிரைக்கு ஒரு கும்பிடு. நாங்கள் நடந்தே போய்க்கிறோம், நடந்தே ஓடுறோம், நடக்கிறோம், இதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து வாகனங்கள், மோட்டார் வாகனங்கள் எதுவுமே அங்கே கிடையாது. அது மாதிரி இந்த குதிரைகளும் அங்கே கிடையாது. இப்படி வந்து எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, எங்கே போனாலும் ஓடி தான் போவாங்க. தினமும் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக விளையாடணுங்கிறது அங்கே ஒரு விதிமுறை. பள்ளிக்கூடங்களில் எப்படி பாட வேலை பிரித்து அங்கே படிக்கிறாங்க. பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா 8 பாட வேலையாக பிரித்து அவங்க வந்து அந்த பள்ளிகளில் உள்ள நேரத்தை கழிப்பார்கள். உடற்பயிற்சிக்கான நேரம், உடற்கல்வி, தமிழ் பாடவேளை, ஆங்கில பாடவேளை. அதே மாதிரி தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் காலையில் எழுந்த உடனே 7 மணிக்குள்ளே கழிவுகளை வெளியேற்றுறது, கழிவுகளை குளிப்பது, சுத்தம். அப்புறம் வந்து 7 மணிக்குள்ளே யோகாசனம்லாம் முடிச்சிடணும். 7 to 10 அவங்க வந்து விவசாய நிலத்துக்கு போய் வேலை பார்க்கணும். அப்புறம் வர்றாங்க. அப்புறம் அதில் ஒரு உடற்பயிற்சி கிடைக்குது. அதாவது காலையில் எழுந்த உடனே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, காலை கடமைகளை முடித்து கொண்டு ஒரு அரை மணி நேரம் யோகாசன பயிற்சி. அதுக்கப்புறம் 7 மணிக்கு அப்புறம் விவசாய நிலத்துக்கு போகிறாங்க. நடந்து தான் போகிறாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நடந்து விவசாய நிலத்துக்கு போய் வேலை செய்கிறாங்க. 3 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. அங்கேயே நடக்கிறாங்க, குனிகிறாங்க, நிமிர்றாங்க, பொருட்களை எடுத்து போடுறாங்க, வேலை செய்கிறாங்க. அதில் ஒரு உடல் உழைப்பு. அப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க. அப்புறம் பேசிட்டு திரும்ப என்ன பண்ணுறாங்க, போய் 1 மணி நேரம் அடுத்த 11 மணியில் 11:30லேருந்து 12:30 வரைக்கும் அடுத்த வேலை. இந்த மாதிரி விளையாடுவது அல்லது வந்து காதல் பூங்கான்னு அங்கே ஒன்று இருக்குது, காதலிப்பதற்கான நேரம். அப்புறம் நடந்து ஓடியும் அப்புறம் ஆடுவதற்கான அது கலை பூங்காக்கள்லாம் இருக்குது. அதில் 1 மணி நேரம் செலவழிப்பாங்க. விளையாடுவதற்காக 1 மணி நேரம் செலவழிப்பாங்க. அப்புறம் இப்படி அவர்கள் எங்கு சென்றாலும் நடந்தும் ஓடியும் செல்கிறார்கள். உடல் உழைப்பு தான் அவங்க வாழ்க்கையே, உடல் உழைப்பு தான். நடப்பதும் ஓடுவதும் இது எல்லாமே உடல் உழைப்பு தான். குனிவது, நிமிர்வது. ஆக அவர்கள் வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரை மொத்தம் 12 மணி நேரம் இருக்குது. இதில் மத்தியானம் ஒரு 2 மணி நேரம் தூங்குவாங்க.
மொத்தம் 10 மணி நேரம் அவங்க உடல் உழைக்கிறாங்க. உடல் உழைப்புனா மென்மையான உழைப்பு, கடினமாக முரட்டுத்தனமாகலாம் உழைக்க மாட்டாங்க. மென்மையான உடல் உழைப்பு, நடப்பது, ஓடுவது, குனிவது, நிமிர்வது, ஒரு பொருளை எடுத்து போடுவது, எளிதாக எடையுள்ள ஒரு பொருளை எடுத்து இன்னொரு இடத்துல போடுவது, இப்படி அவர்கள் வந்து எளிதான வேலைகளை செய்கிறார்கள், உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். 10 மணி நேரம் உடல் உழைக்கிறாங்க. உழைக்கின்ற திறன் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். உடல் உழைக்கின்ற திறன் அதிகமாக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, அவர்கள் அப்படி உழைக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை முறைக்கு அவர்கள் அப்படித்தான் வாழ்வார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை முறைக்கு என்ன காரணமாக இருக்கும் தெரியுமா? அவர்கள் சாப்பிடுகிற உணவு தான் காரணமாக இருக்கும். நீங்கள் இந்த பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிட்டீங்கன்னா, உணவாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வந்து உழைக்க தான் செய்வீங்க. உடல் உழைக்க உங்களால் முடியும். மென்மையாக உழைப்பீங்க, முரட்டுத்தனமாக உழைக்க மாட்டீங்க. அதாவது நீங்கள் வந்து மலிவான உணவு, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, பிரியாணி, பழைய சாதம் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா, பரோட்டாலாம் சாப்பிட்டீங்கன்னா வச்சிக்கிங்களேன், உங்களால் உழைக்க முடியாது. ஆனால் உங்களுக்கு ஆற்றல் நிறையா இருக்கும், தூக்கம் தான் வரும், சோம்பேறித்தனம் தான் வரும். அதனால் உங்களால் உழைக்க முடியாது, உடல் உழைக்க முடியாது. நிறைய பேர் ஏன் உடற்பயிற்சி செய்கிறதில்ல, நடைப்பயிற்சி செய்வதில்லை அப்படின்னா அது காரணம் இந்த மலிவான உணவுகள் தான் காரணம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்குள்ள மக்கள் காலை 6 மணிலேருந்து அல்லது 5 மணிலேருந்து இரவு மாலை 6 மணி வரைக்கும் அவங்க நடக்கிறாங்க, ஓடுறாங்க, விவசாய நிலத்தில் வேலை பார்க்குறாங்க, விளையாடுறாங்க. சோர்வே இல்லாமல் அவங்க தொடர்ச்சியாக மத்தியானம் ஒரு 2 மணி நேரம் தூங்குறாங்க. இப்படி சோர்வே இல்லாமல் அவங்க ஒரு உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? அவங்க சாப்பிட்ற உணவு தான் காரணமாக இருக்கும். நாம் சாப்பிடுகிற உணவு தான் நமது வாழ்க்கை முறையை தீர்மானிக்கும், நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை தீர்மானிக்கிறது, எப்படி வாழ வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. அதனால் அவர்கள் அப்படி 10 மணி நேரம், தினமும் 10 மணி நேரம் அவர்கள் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு அவர்கள் தொடர்ந்து ஒரு வேலை செய்கிறாங்க. மத்தியானம் மட்டும் ஒரு 2 மணி நேரம் தூங்குறாங்க. அப்போ ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அதற்கு காரணம் அவர்களுடைய உணவு. அவர்கள் என்ன உணவு சாப்பிடுவாங்க? கண்டிப்பாக அங்கே வந்து தீப்பெட்டிலாம் கிடையாது, உப்பு கிடையாது. அதனால் சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். அதனால் அவங்க என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னாக்கா, பச்சை காய்கறிகள், பழங்கள், அல்லது தண்ணியில் வேக வைக்கப்பட்ட அந்த சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கு உப்புலாம் தேவையில்லை. அது மாதிரி வந்து மரவள்ளி கிழங்கு, அதுக்கு வந்து உப்பு தேவையில்லை, வேக வச்சா கூட சாப்பிட்லாம். இப்படி வேக வைத்தாலும் சாப்பிட முடிகிற உணவுகளும் இருக்கும். அதை வந்து நேர தண்ணியில் அதை நெருப்பு பற்ற வைத்து தண்ணியில் போட்டு அதை வேக வச்சு சாப்பிடுவாங்க. இப்படி பச்சை காய்கறிகள், பச்சை கீரைகள், கிழங்குகள் இதை அதிகமாக சாப்பிடுவாங்க. அவங்க பச்சையாகவே நிறைய சாப்பிடுவாங்க. அதனால தான் அவங்க 10 மணி நேரம் அவர்கள் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு அவர்கள் வாழ்வதற்கு அந்த 10 மணி நேரம் வாழ்கிறாங்க பாருங்கள். அதுக்கு அதான் காரணம். அவங்க உணவு முறை தான் காரணம். நல்லா கவனிச்சுக்கோங்க, உணவு முறை தான் காரணம். அவர்கள் என்ன உணவு சாப்பிடுவார்கள் அப்படின்னு நம்மளை இப்போவே யூகிக்க முடியுது. ஏன்னா அந்த காலத்தில் தீப்பெட்டி கிடையாது. 2040க்கு பிறகு தீப்பெட்டி கிடைக்காது, அப்புறம் உப்பு கிடைக்காது. அப்படின்னா அவங்க என்ன உணவு சாப்பிடுவாங்க? பெரும்பாலும் சமைக்காத உணவுகளை தான் அவங்க சாப்பிட்டே ஆகணும், வேறு வழியே இல்லை. உப்பு போட்டால் மட்டும்தான் நிறைய உணவுகளை சமைச்சு சாப்பிட முடியும். சமைச்சு சாப்பிடும்போது அதற்கு உப்பு தேவைப்படுகிறது, அல்லது இனிப்பு ஏதாவது தேவைப்படுகிறது. இதெல்லாம் உப்பு கிடைக்காத போது வெல்லம்லாம் இனிமேல் கிடைக்காது, நாட்டு வெல்லம்லாம் கிடைக்காது. அதெல்லாம் இந்த யார் கரும்பு பிழியிற அந்த மிஷின்லாம் வந்து இல்லாமல் போயிடும். அதனால் நாட்டு சர்க்கரைங்கிறது அங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடைக்காது. ஒரு பதநீர் கிடைக்குமா? கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ உயரமான பனை மரத்தில் யாரும் ஏற மாட்டாங்க. ஏறி கீழே விழுந்தா எலும்பு எலும்பு நொறுங்கி போச்சுன்னா அங்கே தான் மருத்துவமனையும் கிடையாது, மருத்துவரும் கிடையாது, அதை சரி செய்ய. அதனால் வருமுன் காப்போம் அப்படிங்கிற பேரில் பனை மரத்தில் ஏறுவதை தவிர்த்து விடுவார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். நானாக இருந்தால் பனை மரத்தில் ஏற மாட்டேன். ஏறவும் யாரையும் எனக்கு தெரிந்தவர்களை அனுமதிக்க மாட்டேன். இப்படி அவர்கள் வந்து ஒரு உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு ஒரு 10 மணி நேரம் தினசரி வாழ்க்கை 10 மணி நேரம் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா அந்த வாழ்க்கை அவர்களால் வாழ முடிகிறது என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்றால் அவர்கள் சாப்பிடுகிற உணவு. அவங்க என்ன உணவு சாப்பிடுவாங்க? அவங்களுக்கு தீப்பெட்டி கிடையாது, உப்பு கிடையாது. கண்டிப்பாக அவங்க சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. பெரும்பாலும் பச்சையாக தான் சாப்பிடுவாங்க. பச்சையாக சாப்பிட்டால் நீங்கள் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை வாழ்வது உங்களுக்கு எளிது. பச்சையாக நீங்கள் பச்சையாக, அதாவது பச்சை காய்கறிகள், பழங்கள், கிழங்குகள், கீரைகள் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு நீங்கள் உழைப்பது எளிது, வாழ்வது எளிது. அதனால தான் இந்த பறவைகள்லாம் பாருங்கள், பறவைகள், அப்புறம் ஆடு மாடுகள், விலங்குகள், மிருக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு அவைகளால் எப்படி சோறு, ஆனால் மென்மையாக தான் உழைக்குது. எந்த ஒரு குதிரை கூட ஒரு யானை கூட நடக்க செய்து அப்போ எப்போவாது ஓடுது, அவ்வளோதான். மற்றபடி அது முரட்டுத்தனமான வேலைகள்லாம் செய்கிறதில்ல. நாம தான் முரட்டுத்தனமான வேலைகள்லாம் செய்வோம், மூட்டை தூக்குவோம். அது வந்து நீங்கள் பச்சை காய்கறிகள் பழங்கள்லாம் சாப்பிட்டீங்கன்னா மூட்டைலாம் தூக்க முடியாது. பச்சை காய்கறிகள் பழங்களை சாப்பிட்டீங்கன்னா உழைப்பீங்க, ஆனால் மென்மையாக தான் உழைப்பீங்க, முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது. மென்மையாக தொடர்ச்சியாக ரொம்ப நேரத்துக்கு உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. 10 மணி நேரம் தினமும் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ஒன்றும் சிரமம் கிடையாது. இன்றைக்கி நம்ம வந்து இந்த மலிவான உணவுகளை சாப்பிட்றோம். உப்பு போட்டு சமைச்ச மலிவான உணவுகளை சாப்பிட்டு நம்மளால் தொடர்ச்சியாக உழைக்க முடியல, சோம்பேறி ஆகிட்டோம். உடல் உழைப்பு என்னால் முடியாதுப்பா, என்னால் நடக்க முடியாது, என்னால் ஓட முடியாது, குனிஞ்சு நிமிர்ந்து குனிய முடியாது, நிமிர முடியாது, இடுப்பு வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குதுன்னு சொல்லி காரணம் அந்த மலிவான உணவு. உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்டா மலிவான உணவு தான் காரணம். அதனால் நம்ம உணவு எப்படி இருக்குன்னா உப்பு போட்டு சமைத்தா உயர்தரமான உணவுகள் 50%, பச்சை காய்கறிகள் பழங்கள் 50%, இப்படி தான் நம்ம சாப்பிடணும். சாப்பிட்டா நம்மளால் உடல் உழைக்க முடியும், நல்லா சிறப்பாக வாழ முடியும். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவர்கள் தினமும் 10 மணி நேரம் அவர்கள் வாழ்க்கையில் மென்மையாக உழைத்து அவர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் உழைப்பில் வெறும் மென்மையான தன்மை இருக்கும், எளிமை இருக்கும். முரட்டுத்தனமான உயிரை பணயமாக வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, எந்த உடல் உழைப்பில் ஈடுபட மாட்டாங்க. எளிதாகத்தான் வாழ்வார்கள், மகிழ்ச்சியாகத்தான் வாழ்வார்கள். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அவர்களுக்கு உடல் உழைப்பு தான் மூலதனம். அதற்கு அவர்கள் உண்ணுகிற உணவு தான் காரணம். அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன காரணம்? அவர்கள் உண்ணுகிற உணவு தான் காரணம். மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உடல் உழைப்பு தேவை. அதனால் அவங்க காலையில் எழுந்திரிச்சிருவாங்க, அவங்களுக்கு எந்த சிரமமும் கிடையாது. ஏன்னா பகல் 10 மணி நேரம் அவங்க உடல் உழைக்கிறாங்க, நடக்கிறாங்க, ஓடுறாங்க, குனிகிறாங்க, நிமிர்றாங்க, விளையாடுறாங்க, ஆடுறாங்க, தொழில் விவசாய நிலத்தில் வேலை பார்க்குறாங்க. இப்படி உடற்பயிற்சி செய்கிறாங்க. இப்படி அவர்கள் நீச்சல் அடிக்கிறார்கள். இப்படி அவர்கள் வாழ்க்கையில் உடல் உழைப்பு, ஒரு மென்மையான மகிழ்ச்சியான உடல் உழைப்பு, ஒரு 10 மணி நேரம் அந்த உடல் உழைப்பு வருத்தி தன்னைத்தானே வருத்தி கொண்டு அவர்கள் வாழவில்லை. அந்த உடல் உழைப்பு மகிழ்ச்சியை அடிப்படையாக கொண்டது. அதனால்தான் அவங்க காலையில் எழுந்திரிச்சிருவாங்க. அவங்க எப்படியெல்லாம் உழைக்கிறாங்க பாருங்கள். நடக்கிறாங்க, ஓடுறாங்க, விவசாய நிலத்தில் ஒரு 3 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க, அப்புறம் விளையாடுறாங்க, ஆடுறாங்க, அப்புறம் பாடுறாங்க, அப்புறம் நீச்சல் அடிக்கிறாங்க, அப்புறம் காதல், உடல் உறவு, இப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு மகிழ்ச்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு உடல் உழைப்பு, எளிதான உடல் உழைப்பு. இதை செய்வதற்கு யாருக்குத்தான் ஆர்வம் இருக்காது? இப்படிப்பட்டவர்கள் எப்படித்தான் சும்மா இருப்பார்கள், சோம்பேறியாக இருப்பார்கள்? அற்புதமான வாழ்க்கை வாழ்கிறவர்கள். அந்த வாழ்க்கையை தான் நாம் வாழ போகிறோம். யாரோ வாழ போகிறாங்கன்னு நினைக்காதீங்க. இன்னும் 20 வருஷம் கழித்து நாம் அங்கே தான் போக போகிறோம். அவர்கள் அப்போ அந்த இதெல்லாம் ஏற்படுத்தி வைக்கணும். நம்ம ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தணும். சும்மா அங்கே போயிட்டு இப்படியெல்லாம் வாழ்ந்துட முடியாது. நாம் அதற்கான கட்டமைப்புகள், திட்டமிட்ட கட்டமைப்புகளை ஏற்படுத்த வேண்டும். அதற்கான வரைபடம் தான் என்னிடம் உள்ளது. அதற்கான வரைபடத்தை தான் நான் கண்டுபிடித்து வைத்திருக்கிறேன். ஒரு புதிய உலகையே நான் கண்டுபிடித்து வைத்திருக்கிறேன். அந்த வரைபடத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் உடனே அந்த உலகை உருவாக்குவதற்கான முயற்சி நிறைய பரிசோதனை பண்ணணும். இப்போ வரைபடமாகத்தான் இருக்குது. அதை நீங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு ஊரை உருவாக்கி பார்க்கணும். எனது வரைபடத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு ஊரை உருவாக்கணும். அதில் உள்ள நிறை குறைகளை ஆராய்ந்து சில மாற்றங்களை செய்து, மாற்றங்கள்னால் என்னென்னாக்கா என்னுடைய கண்டுபிடிப்பு, அதன் தேவை, அதில் இருக்கிற ஒரு நிலத்தை வந்து நான் ஒரு வீட்டுக்காக 1 ஏக்கர் நிலம் கொடுத்துருக்கேன் ஒரு கூட்டு குடும்பத்தை. இப்போ அதில் ஒரு மாற்றம் செய்ய வேண்டும். என்ன மாற்றம்னாக்கா, ஏதாவது நம்ம வந்து அதாவது நம்ம திட்டமிட்டு ஒரு ஊரையே உருவாக்கணும். இப்போ வரைபடத்தில் தான் இருக்குது. அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, வரைபடத்தில் உள்ள அந்த ஊரை நாம் உருவாக்கணும். உருவாக்கி அதில் மக்களை வாழ செய்து பார்க்கணும். பார்த்து அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்களை செய்யணும். மாற்றம்னா என்னன்னாக்கா, அதில் என்ன இருக்கணுங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன். இதுதான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லியாச்சு. அந்த அளவுகள், ஒரு குடும்பத்துக்காக நம்ம 1 ஏக்கர் நிலம் கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம்? அவ்வளோ நிலம் எதுக்கு? அது தேவையா? இல்லை இன்னும் குறைக்கலாமா? இல்லை இன்னும் கூட்டலாமா? இந்த அளவுகள் தான். இப்போ வந்து அது மாதிரி ஒவ்வொருவருக்கும் 2 ஏக்கர் நிலம் கொடுக்குறேன். அப்புறம் இது தேவையா? இது அதிகமாக? இல்லை இவ்வளோ நிலம் தேவையில்லை, இன்னும் குறைச்சிக்கலாமா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்காகவும் கொடுக்குறோம். ஒரு கூட்டு குடும்பத்துக்கே 32 ஏக்கர் நிலம் கொடுக்குறோம். அப்படின்னா இந்த அளவை குறைச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் கொடுக்கணும், சமமாக கொடுக்கணும், தேவையான அளவு கொடுக்கணும், தேவைக்கு அதிகமாகவும் கொடுக்க தேவையில்லை. இந்த அளவுகளை தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம வந்து இப்போ வரைபடமாக இருக்குது. வரைபடமாக இருக்கிறத வந்து நாம் வந்து ஒரு திட்டமிட்டு நாமளே உருவாக்கி அங்கே மக்களை வாழ செய்து இதை குறைச்சிக்கலாம், இந்த இடத்த குறைச்சிக்கலாம், இந்த வழிப்பாதைகள் வந்து இதில் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். வழிக்காக ஒரு வழிப்பாதை என்பது ஒரு சாலையில் இரு வழிப்பாதை இருக்கும். அதில் ஒரு வழிப்பாதை என்பது ஆண்கள் செல்வதற்கும் வருவதற்கும், இன்னொரு வழிப்பாதை பெண்கள் செல்வதற்கும் வருவதற்கும். ஒரு வழிப்பாதை என்பது 6 அடி அகலம் கொண்டது. அப்போது ஒரு வழிப்பாதை என்பது மொத்தமாக ஆண்கள் செல்வதற்கு வருவதற்கும் 6 அடி அகலம், பெண்கள் செல்வதற்கும் வருவதற்கும் 6 அடி அகலம், மொத்தம் 12 அடி அகலம் கொண்டது ஒரு சாலை. இரு வழிப்பாதை கொண்ட ஒரு சாலையின் அகலம் என்பது 12 அடி. அதுவே வந்து குடியிருப்பு பகுதிகளில் கூட்டு குடும்பத்திற்கு முன்னாடி மக்கள் அந்த விளையாட்டு மைதானம் அந்த பகுதியில் ஒரு மூன்று வழி சாலை உள்ளது. ஒரு வழி என்பது பெண்கள் செல்வதற்கும் வருவதற்கும், இன்னொரு வழி அதாவது இடது பக்கம் உள்ள வழி வந்து பெண்கள் செல்வதற்கும் வருவதற்கும், அங்கே பெண்கள் மட்டும்தான் போகணும் வரணும். இன்னும் வலது பக்கமாக உள்ளது வந்து ஆண்கள் செல்வதற்கும் வருவதற்கும் உள்ள பகுதி. அந்த பகுதியில் பெண்களும் வரலாம். நடுவில் இந்த இரண்டு வழிகளுக்கும் நடுவே வந்து ஆண்கள் வந்து பெண்களோடு சேர்ந்து நடக்கும்போது பெண்களின் துணை இல்லாமல் இந்த வழியில் நடந்து போகக்கூடாது. அது அவங்க அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், பேத்தியாக இருக்கலாம். இப்படி யாராவது ஒரு பெண் துணை இல்லாமல் அந்த நடுவழியை பயன்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு வழியும் 6 அடி அகலம் கொண்டது. அப்போ 3 6 18, 18 அடி ஒரு சாலையின் அகலம் என்பது 3 வழி கொண்ட அந்த சாலையின் அகலம். குடியிருப்பு பகுதியில் இந்த சாலை இருக்கும், அது 18 அடி, 3 6 18. அப்போ அந்த சாலையை பிரிக்கின்ற அந்த பகுதி அது வந்து ஒரு அடி கொடுக்கலாமா? அந்த ஏன்னா மூன்று வழிகளையும் பிரிக்கணும்ல. ஒரு சாலையில் 3 வழி இருக்குது, 3 வழிகளையும் பிரிப்பதற்காக அந்த கோடு அது ஒரு அடி அகலம் இருக்கலாமா, இல்லை 2 அடி வைக்கலாமா? அப்படின்னா ஒரு அடி அகலம் வச்சா 3 அடி, ஏற்கனவே 18 அடி ஒரு சாலையின் அகலம். இப்போ ஒரு அதை பிரிக்கின்ற அகலம் அது ஒரு அடி, ஒரு அடி, 2 அடி, மொத்தம் 20 அடி ஆயிடுது. அப்புறம் சாலையின் இருபுறங்களிலும் என்ன வைக்கணும்? கால்வாய் நீர், மழை நீர் கால்வாய். இது வந்து ஒவ்வொரு கிணறோடையும் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த மழை நீர் ஊரில் பெய்கிற தண்ணியெல்லாம் வந்து இந்த கால்வாய் வழியாக அந்த ஊரில் இருக்கிற கிணறுகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ எல்லா கிணறுகள்லையும் இந்த கால்வாய் இணைக்கப்பட்டிருக்கும். மழை பெய்யும் போது அந்த தண்ணி இந்த கால்வாய் வழியாக வழிந்து ஊரில் இருக்கிற அனைத்து கிணறுகளையும் சென்றடையும். ஆக மழைநீர் சேகரிப்பாக அந்த கிணறுகள்லாம் இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம திட்டமிட்டு ஒரு ஊரை உருவாக்கி அதில் உள்ள நிறை குறைகளை அனுபவபூர்வமாக ஆராய்ந்து அதன் பிறகு நம்ம ஒரு முடிவெடுத்து வேக வேகமாக இந்த உலகம் முழுக்க இந்த ஊர்களை உருவாக்க வேண்டும். அதற்கு அது ரொம்ப எளிது தான். நம்ம ஒன்றும் நான் வந்து 100 அடி கட்டடம்லாம் நம்ம கட்ட போகிறதில்ல. திட்டமிட்டு இதெல்லாம் சின்ன சின்ன வீடுகளாக கட்ட போகிறோம். உறுதியான வீடுகளாக. ஒரு வீடுங்கிறதே ஒரு 10 அடி அகலம், 10 அடி நீளம், அவ்வளோதான் ஒரு வீடு என்பது. இந்த மாதிரி தான் கட்டமைப்பே இருக்கும். இதுக்கு மேலே ஒரு பெரிய கட்டமைப்பெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது. அடுக்குமாடி எதுவும் கிடையாது. இந்த மாதிரி வீடுகளை நம்ம உருவாக்க போகிறோம். குடிசைக்கு பதிலாக இது இந்த மாதிரி அதில் நிறைய கட்டமைப்புகள்லாம் வருது. அதன் தேவைகளை உணர்ந்து நம்ம வேக வேகமாக உருவாக்கிடலாம். ரொம்ப அற்புதமாக உருவாக்கிடலாம். உருவாக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க. இல்லை ரெடிமேடாக ஒரு வீடை கட்டி, உறுதியான வீடு, அது 1000 வருஷத்துக்கு பயன்படுத்தணும். ரெடிமேடாக வீடை கட்டி அங்கங்கே தூக்கி வச்சுட்டு போயிடலாம். இந்த இடத்துல தூக்கி க்ரைனில் தூக்கி வச்சுட்டு போயிடலாம். அந்த மாதிரி வைக்க முடியுமா?
இல்லை அப்படின்னா இல்லை அங்கேயே நம்ம கட்டலாம், அதுதான் நல்ல உறுதியாக இருக்கும். இதுதான் வீடு. நீங்கள் வந்து இந்த காலத்தில் உள்ள வசதியை அடிப்படையாக கொண்டு நீங்கள் அந்த காலத்தில் வாழப்போகிற அந்த மக்களுக்காக நீங்கள் ரொம்ப ஆடம்பரமாக சொகுசாக எதிர்பார்க்காதீங்க. நம்ம ஒரு புதிய உலகையே உருவாக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு புதிய உலகத்தையே நம்ம உருவாக்கணும். அதற்கேற்றாற்போன்று அந்த கட்டமைப்புகள் எளிதானது தான். அதனால் அதற்கான காலம் என்பது நம்ம இன்னும் ஒரு 17 வருஷம் தான் இருக்குது. 2040 இது செயலிழக்க ஆரம்பிக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க ஆரம்பிக்கும். 2040க்கு அப்புறம் நம்ம அங்கே போய் வாழ வேண்டியிருக்கும். அங்கே போயிட்டு அடித்து பிடிச்சி குடிசையில் சண்டை போட்டுக்கிட்டு எனக்கு நிலத்தை இது என்னுடைய நிலம், இது உன்னுடைய நிலம், உனக்கு இவ்வளவு எனக்கு மட்டும் இவ்வளோ கம்மியாக, இப்படியெல்லாம் சண்டைகள்லாம் வரக்கூடாது. அதற்கான ஏற்பாடு தான் முன்கூட்டியே இப்போ நம்மக்கிட்ட வசதி இருக்குது. இதை அலட்சியப்படுத்துனீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். இப்போ நம்மக்கிட்ட எல்லா இயந்திர அறிவியல் தொழில்நுட்ப வசதியெல்லாம் இருக்குது. அறிவியலை பயன்படுத்தி ஒரு புதிய உலகை நம்ம வந்து உலகம் முழுவதுமே உருவாக்க வேண்டும். நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அதை நீங்கள் பின்பற்றுங்கள், எனது கடமை இதெல்லாம். அதே நேரத்தில் என்னுடைய கண்டுபிடிப்பை நீங்கள் மாற்றிடாதீங்க. இல்லை இந்த இடத்துல இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய்யுங்க. என்னுடைய கண்டுபிடிப்பை மாற்றிடாதீங்க. ஏன்னா வந்து அந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியான ஒரே ஆள் இந்த உலகத்தில் இருக்கிற நான் தான். எனக்கு அது அப்படி ஒரு உலகம் தேவைப்பட்டது, அப்படிப்பட்ட இயல்பு என்னிடம் இருக்கிறது. அப்போ எனக்கு அந்த உலகம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை அடிப்படையாக கொண்டு தான் அந்த கண்டுபிடிப்பு. இது ஒரு கண்டுபிடிப்பாக நீங்கள் பாருங்கள். நான் என்ன ஒரு கண்டுபிடிப்பாளனாக பாருங்கள். என்னுடைய தனிப்பட்ட விருப்பம்லாம் அங்கே கிடையாது. நான் வந்து ஒரு பொதுவானவன், எல்லோருக்கும் பொதுவாக யோசிக்கின்ற அந்த தன்மை கொண்டவன். ஏன்னா நான் ஒரு கண்டுபிடிப்பானவன், நான் மனித நிலையில் முழுமையடைந்தவன், முதல் மனிதன். அந்த கண்டுபிடிப்பில் நீங்கள் கை வைக்காதீங்க. அதில் என்ன தேவை, என்னுடைய அனுமதி இல்லாமல் வேறு எதையும் நீங்கள் சேர்க்காதீங்க. அதனால் உங்கள் விருப்பத்திற்கு நீங்கள் எதையும் செய்யாதீங்க. என்னுடைய கண்டுபிடிப்புகள் என்னுடைய அனுமதி இல்லாமல் எந்த மாற்றத்தையும் செய்யாதீங்க. அதனால் இதெல்லாம் வந்து சீக்கிரமாக செய்ய ஆரம்பிங்க இந்த வேலைகளெல்லாம்.